Welcome to Ponmani Hotel YouTube channel. எப்பயும் உருளைக்கிழங்குலே பொரியல் செய்யாமல் கிழங்கு வெரைட்டிலேயே நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸோடு இருக்கிற சிறுகிழங்கு வச்சு ஒரு பொரியல் செய்யலாமா? இந்த பொரியல் பண்ணுறதுக்கு ஒரு அரை கிலோ சிறுகிழங்கு எடுத்திருக்கேன். இந்த சிறுகிழங்கு பார்த்தீங்கன்னா மேலே வந்து நிறைய மண் இருக்கும். அதனால இதை ஒரு நாலுலேருந்து அஞ்சு தடவை அந்த மண் போகிற வரைக்கும் நல்லா கழுவி எடுத்துக்கணுங்க. அதுக்கப்புறம் தான் இந்த தோல் உரிக்கணும். அப்போ தான் உங்களுக்கு தோலை உரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ எடுத்த எல்லா சிறுகிழங்குமே நல்லா நாலுலேருந்து அஞ்சு தடவை நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி வந்து தோல் உரித்து எடுத்துக்கிறோம். பாருங்கள், ஃபுல்லாக வெள்ளையாக இருக்குது. இப்போ இந்த எல்லா கிழங்கையும் சின்ன சின்னதாக உங்களுக்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணிவிட்டு அதை ஒரு தடவை கழுவி எடுத்துக்கோங்க. இப்போ பொரியல் செய்ய ஆரம்பிக்கலாம். அதுக்கு ஒரு பேனில் ஒரு மூணு ஸ்பூன் வந்து கடலை எண்ணெய் ஊற்றிருக்கோம். இந்த எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு ஒன்றரை ஸ்பூன் வந்து கடுகு உளுத்தம் பருப்பு. இப்போ அந்த கடுகு உளுத்தம் பருப்பு நல்லா வெடித்து வந்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக நறுக்கி போட்டிருக்கோம். அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறாங்க. இப்போ இந்த வெங்காயம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா வதங்கி வரணும். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து கிழங்கு போட முடியும். இப்போ இந்த வெங்காயத்துக்கு தேவையான உப்பு மட்டும் போட்டு நம்ம வந்து கலந்து விட்டுக்கிறோம். கிழங்குக்கு தேவையான உப்பு வந்து கிழங்கு போட்டதுக்கப்புறம் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா பாதி வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க அந்த கிழங்கு வந்து இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம போட்டிருக்க இந்த கிழங்கையும் வெங்காயத்தையும் நல்லா கலந்து விட்டு இதை வந்து நல்லா வேக விடணும். இந்த வேக விடுறதுக்கு பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு மாதிரி இந்த கிழங்கு சீக்கிரமாக வேகாது. அதனால நம்ம கொஞ்சமாக வந்து இதில் தண்ணி மட்டும் தெளித்து விட்டு நம்ம வேக வைக்க போகிறோம். ஏன்னா நிறைய தண்ணி ஊற்றி நீங்கள் வேக வச்சிங்கன்னா இந்த கிழங்கு பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி கொல கொலன்னு ஆகிடும். அதனால் நம்ம லைட்டாக வந்து தண்ணியை தெளித்து மட்டும் விட்டு நம்ம மூடி வச்சோனாலே அந்த தண்ணிலேயே நல்லா வெந்து வந்துடும். இப்போ நல்லா கலந்து விட்டு அதை மூடி வச்சு வேக விட போகிறோம். ஒரு அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்து பார்த்தீங்கன்னா கிழங்கு வந்து முக்கால்வாசி வெந்திருக்கும். காய் வந்து வேகாமல் இருந்துச்சுன்னா நீங்கள் இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து வேக விட்டுக்கோங்க. இப்போ இந்த இடத்துல இந்த கிழங்குக்கு தேவையான உப்பு போட்டுக்கிறோம். இது கூட ஒரு ஒரு ஸ்பூன் பெருங்காயம், ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள். இப்போ இந்த பொரியலுக்கே மெயின் டேஸ்ட் கொடுக்கறதுக்கு ஒரு சில்லு தேங்காய், அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு அஞ்சு பல்லு பூண்டு, மூணு பச்சை மிளகாய், இது எல்லாத்தையும் போட்டு தண்ணியெல்லாம் ஊற்றாமல் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அதையும் அந்த கிழங்கோட போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட போகிறோம். இப்போ இதில் போட்டிருக்க பச்சை மிளகா தாங்க இந்த கிழங்குக்கு காரம் எடுத்து கொடுக்கும். வேறு இதில் காரத்துக்கு நம்ம எதுவுமே போட போகிறதில்ல. இப்போ நம்ம அரைச்சி போட்டதோட இந்த கிழங்கை நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் கலந்து விட்டிங்கன்னா சிறுகிழங்கு பொரியல் ரெடி ஆகிடுங்க. இதை காரக்குழம்பு, வத்த குழம்புன்னு எதுக்கு வச்சு சாப்பிட்டீங்கனாலும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். உடம்புக்கும் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.